ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை, காரியங்களை செய்ய வல்லமை உள்ளது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் சங்கீதங்களின் புஸ்தகம் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை நோக்கி கூப்பிடுகிற நாட்களில் நாம் இருக்கிறோம். நாம் தேவனை நோக்கி கூப்பிடுவது ஜெபம். அந்த ஜெபத்தின் வழியாக சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எத்தனையோ சத்துருக்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். உங்களுக்கு பின்பாக இருக்கலாம், முன்பாக இருக்கலாம், வலது இடதுபுறம் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்திலே, தேவன் நம் பட்சத்தில் இருக்க நமக்கு விரோதி யார் என்று. கவலைப்படாதிருங்கள். தாவீது வாழ்க்கையை பாருங்கள். சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். தேவனிடத்திலே அவனுக்கு விடுதலை இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று தாவீது சங்கீதம் மூன்று மூன்றில பகிரங்கமாய் தேவனை குறித்து உயர்த்தி சொல்லுகிறார். காரணம் என்ன? தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனால சவுல் பின்னிட்டு திரும்பினான். தேவனின் பட்சத்தில் தாவீது இருந்ததுனால, தாவீது தேவனை தன் மேய்ப்பராய் கொண்டதுனால தேவன் தாவீது பட்சத்தில் இருந்தார். தாவீதுக்கு வந்த அத்தனை யுத்தங்களிலும் பெலிஸ்தியர், அமலேக்கியர், மோவாப்பியர், பல சூழ்நிலைகள் அவனுக்கு விரோதிகள் வந்த பொழுதும் அவன் தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். அதிகாலையிலே தேவனே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். பல சூழ்நிலைகளிலே தாவீதுக்கு நெருக்கங்களும் சத்துருக்களும் சூழ்ந்தாலும் தாவீது தேவனை நோக்கி கூப்பிட்டார். அப்பொழுது தேவன் தே தாவீது பட்சத்தில் இருந்து தாவீதுக்காக யுத்தம் பண்ணினார். சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பினார்கள். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வார், யுத்தம் செய்வார், விடுதலை கொடுப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனை நம் பட்சத்தில் வைத்திருக்க வேண்டும். நாம் தேவன் பட்சத்தில் இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்று நம்புங்கள், விசுவாசியுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறபடியினால் இந்த காலை வேளையில நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் எப்படியெல்லாம் சத்துருக்கள் வந்தார்களோ பின்னிட்டு திரும்புவார்களாக என்று ஜெபிக்கிறேன். போராட்டங்களை கொண்டு வந்த சத்துருக்கள், வியாதி பலவீனம் என்று பிரச்சனைகளை உண்டு பண்ண சத்துருக்கள், வேலை ஸ்தலத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இன்னும் எந்தெந்த வழியில ஆண்டவரே சத்துருக்கள் போராடி கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவீரப்பா. இப்பொழுதும் ஒவ்வொருவருக்காக எழுந்தருளும், யுத்தம் பண்ணுவீராக. சத்துருக்கள் பின்னிட்டு திரும்ப செய்வீராக. பலவீனங்கள் பின்னிட்டு திரும்பட்டும், வியாதிகள் பின்னிட்டு திரும்பி போகட்டும் அப்பா. சூழ்நிலைகளை ஆண்டவரை மாற்றி தருவீராக என்று ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர், உமக்கு நன்றி. நாங்கள் உம்மையே சார்ந்து கொள்ள, உம்மையே ஆண்டவரே நாங்கள் நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், பலம் உண்டாகட்டும். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்பதை அநேகர் அறிந்து சாட்சி சொல்ல ஆண்டவர் கிருபை செய்யும். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தாமே எழுந்தருளி யுத்தம் பண்ணி ஜெயம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார், சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். ஆமென்.